தாமரை விதையை பற்றின ஒரு முக்கியமான விஷயம் தெரியுமா? சீனாவில் தாமரையை நீண்ட ஆயுளுக்கான ஒரு சின்னமாக பயன்படுத்துகிறாங்க, சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா தாமரை உண்மையாகவே நீண்ட ஆயுள் கொண்டது. நான் சொல்றது தாமரை செடி இல்லை, தாமரையோட விதை நீண்ட ஆயுள் கொண்டது. எவ்வளவு நீண்ட ஆயுள் தெரியுமா? இப்போ வரைக்கும் நமக்கு தெரிஞ்சது 1300 ஆண்டுகள் வரைக்கும் அந்த விதை முளைக்கப்படாமல் எங்கேயாவது ஒரு இடத்துல பாதுகாப்பாக வச்சுட்டு திரும்ப 1300 ஆண்டுகளுக்கு அப்புறம் நீங்கள் முளைக்க வச்சிங்கனாலும் முளைக்கும். ஏன்னா 1990ல சீனாவோட ஒரு பகுதியிலேருந்து ஒரு தாமரை விதையை கண்டெடுக்கிறாங்க. அந்த தாமரை விதையோட வயசு என்ன அப்படின்னு செக் பண்ணி பார்க்கும்போது 1300 ஆண்டுகள் பழமையானது, 1300 ஆண்டுகளுக்கு முற்பட்ட தாமரை விதை அது அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இப்போ அது முளைக்குமா அப்படின்னு பார்க்கும்போது வெற்றிகரமாக அது முளைக்கவும் செஞ்சிருக்கு. இதுக்கு முன்னெல்லாம் 400 ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள தாமரை விதையெல்லாம் முளைக்க வச்சு பார்த்துருக்காங்க. ஆனால் முதல் முறையாக 1300 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த தாமரை விதையும் இப்போ முளைக்க வச்சிருக்காங்க. இது மூலமா தாமரை விதையோட அந்த முளைப்பு திறன்றது எவ்வளவு முக்கியமானதுன்றது நிறுவப்பட்டிருக்கு. தாவரவியல் அறிஞர்களுக்கு, தாவரவியலாளர்களுக்குலாம் இது ரொம்ப முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பாகவும் திகழுது. தாமரை விதையோட அந்த உறை, மேல் உறை ரொம்ப கடினமாக இருக்கும், அவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்கும். எவ்வளவு ஆண்டுகள் ஆனாலும் அதோட செல்கள்லாம் தக்க வச்சுக்கிட்டு ரீக்ரோ பண்ணிக்கிட்டு திரும்ப அது அப்படியே பத்திரமா இருந்து எப்போ மறுபடியும் ஒரு நீர்நிலைக்குள்ளே போகுதோ அப்போ அதால் மறுபடியும் முளைக்க முடியும். இது காரணம் என்னன்னா, நீர்நிலைன்றது எப்போதும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. சில நேரத்தில் வற்றி போய் சுத்தமாக தண்ணியே இல்லாமல் பல ஆண்டு காலத்துக்கு அப்படியே இருந்துடலாம். திரும்ப எப்போ தண்ணி வருதோ அப்போ திரும்ப அது முளைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதுக்கு இப்படி ஒரு அமைப்பு. தாமரைப்பூ பூத்து மகரந்த சேர்க்கையெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அதை சுற்றி உள்ள அந்த இதழ்கள்லாம் அப்படியே கொட்டினோடனே நடுவில் கூம்பு மாதிரி இப்படி மேல் நோக்கி பார்த்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அதில் தான் பொட்டு பொட்டா சின்ன சின்னதாக இருக்கும். அதில் எந்த எல்லாத்துலேயும் தான் விதைகள் வரும். காஞ்சதுக்கப்புறம் அந்த இடத்த எடுத்து ஆட்டி பார்த்தோம் அப்படின்னா, அந்த குடுவையை எடுத்து ஆட்டி பார்த்தா அந்த விதைகள் தனித்தனியாக ஆட ஆரம்பிச்சிடும். ஒரு இடத்துல நல்லா காஞ்சி என்ன ஆகும்னா, இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி அந்த விதை பகுதி மேல் நோக்கியே இருந்தது அப்படியே கீழ் நோக்கி குளத்தை நோக்கி குனியும். அப்படி குனியும் போது உள்ள உள்ள விதைகள் எல்லாமே அப்படியே குளத்துக்குள்ளே விழுந்துரும். அது எந்த நீர்நிலை இருக்கோ அந்த நீர்நிலைக்குள்ளே விழுந்துரும். விழுந்தோடனே அது மறுபடியும் தண்ணி ரெடியாக இருந்துச்சு அப்படின்னா உடனே அது முளைக்க ஆரம்பிச்சிடும். அப்படி ஒருவேளை அது விழும்போது தண்ணி இல்லைன்னா 1000 ஆண்டுகளுக்கு அப்புறமும் முளைக்கும்.